ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள், நாள் ஐந்து, சட்டம் மூன்று. சத்து போனதென்று சொல்லப்படுவது சடத்திலிருந்து ஜீவன் விட்டு போன பொழுதாகும். ஜீவன் சடத்தில் இருக்கிற காலம் வரையிலும் பிணமென்றோ சத்து போனதென்றோ உலகத்தில் யாரும் சொல்லுகிறதில்லை. அப்பொழுதெல்லாம் சொல்லி வருகிற மனிதன், யானை, குதிரை, கழுதை, ஆடு, பூனை, கோழி, மீன், பாம்பு, பல்லி, ஓணான், தவளை, கீரி, புனுகுப்பூனை, முயல், பன்றி, மான், புலி, சிங்கம், கரடி என்பன மட்டுமின்றி எவ்வளவோ கணக்கில்லாத ஜீவிகளின் பெயர்களையும் சொல்லி வருகிறார்கள். ஆனால் இதெல்லாம் அவற்றினுள் ஜீவன் இருக்கும் பொழுது மட்டுமே சொல்லப்படுகிறது. எப்பொழுது அவற்றின் உள்ளில் இருந்து ஜீவன் நசித்து போனதோ அப்பொழுது மனிதனுடைய பிணம், யானையினுடைய பிணம், பூனையினுடைய பிணம் என்றும் மற்றும் ஜீவிகளுடைய பெயர்களை சொல்லி பிணம் என்றும் சொல்லி வருகிறார்கள். அப்பொழுது அவற்றினுள் ஜீவன் இருக்கும் பொழுது மட்டுமே அந்த பெயர் சொல்லி வருகிறார்கள். எப்பொழுது அதனுள் இருக்கும் ஜீவன் எப்படி நசித்து போனாலும், அதாவது வெட்டுண்டோ குத்துண்டோ அறுபட்டோ வெடி வைத்தோ சுடப்பட்டோ மற்றோ எந்த விதத்திலாவது ஜீவன் வெளியே போய் நசிந்து போனால் எந்த ஜீவியானாலும் பிணம் என்றுதான் அதற்கு பெயர் சொல்லப்படுகிறது. அப்பொழுது மனிதன் என்று சொல்லி அபிமானித்து வருகிறவருடைய பிணத்திற்கு தனியாக ஒரு சிறப்பு இல்லை. எல்லா ஜீவிகளுடைய ஜடத்திலிருந்தும் ஜீவன் நசித்து போனால் பிணமேயாகும். இவ்விதம் யாதொன்றும் ஆலோசிக்காமல் மக்கள் இது என்னுடைய தகப்பன் பிணம், தாய் பிணம், குடும்பக்காரர் பிணம் அல்லது சொந்தக்காரர் பிணம் என்றும் மற்றும் சொல்லி வருகிறார்கள். அது மட்டுமின்றி பிணத்தை குழி தோண்டி புதைத்த பின்போ சுட்டெரித்த பின்போதான் நமக்கு தாகத்திற்கு தண்ணீர் குடிக்கலாம் என்றும் சொல்லி அவ்விதம் செய்தும் வருகிறார்கள். தவிர தாய் தகப்பன் என்று மட்டுமல்லாமல் குடும்பத்தில் உள்ள யாராவது செத்து போனால் அவருக்கு புலை, அதாவது தீட்டு உண்டு. புலை என்று சொல்லுவது அசுத்தமாகும். அப்பொழுது குடும்பத்தில் யாராவது செத்தால் அவருக்கு தீட்டாக, அதாவது அசுத்தமாக ஒதுங்கி நிற்கிறார்கள். அவ்விதம் அந்த ஊர்க்காரர்களும் அவருக்கு தீட்டு உண்டு, அவர் அசுத்தமாகும், அவரை தொடக்கூடாது என்றும் மற்றும் சொல்லி அவரை விலக்கி வைக்கவும் அவ்விதம் அவர்கள் ஒதுங்கவும் செய்கிறார்கள்.
இவ்விதம் செய்பவர்கள் உலகத்தில் பாக்கியுள்ள ஜீவிகளின் ஜீவன் நசித்த பொழுது பிணமாக இருக்கின்ற பிணங்களை ஒதுக்கி வைக்காமலும் அசுத்தமாக கருதாமலும் அந்த பிணங்களை வயிறு நிறைய தின்பவர்களாகும். இவ்விதத்தில் இருக்கிறவர்களே யாதொரு ஆலோசனையும் இல்லாமல் மேற்கூறியபடி நடந்து வருகிறார்கள். ஆனால் பிணத்திற்கு ஒப்பான விஷம் வேறொன்றும் இல்லை. அது எவ்விதமென்றால், இப்பொழுது காலையில் எட்டு மணியாக இருக்கிறது. இந்த சமயத்தில் இங்கு ஒருவர் செத்து அல்லது ஏதேனும் ஜீவிகளை அறுத்தோ குத்தியோ சுட்டோ ஜீவன் நசித்து விழுந்து கிடக்கிறது. அப்படி இருக்கும் பிணத்தை நாம் ஒன்றும் செய்யாமல் இங்கேயே விட்டு போவோமாக. பின் நாளை அதே நேரமாகிய காலை எட்டு மணிக்கு சென்று பார்த்தால் அது எப்படி இருக்கும் என்றால், முழுவதும் கெட்டு புழுத்து அதை புழு அரித்து நீல நிறத்தில் ஓர் நீர் ஒழுகி மிகவும் துர்நாற்றமாக இருக்கும். இது உலகவாசிக்கெல்லாம் தெரிந்த சங்கதியல்லவா? அப்படி இருக்கும் பிணத்தை யாராவது தின்பதுண்டோ என்று ஆலோசித்தால் யாரும் தின்கிறதில்லை. ஏனென்றால் அந்த பிணம் கெட்டு புழுத்து துர்நாற்றம் உண்டாவதால். ஆனால் அவ்விதத்தில் கெட்டு புழுத்து நீர் ஒழுகி துர்நாற்றம் உண்டானது அந்த பிணத்தில் இருந்தோ வேறு ஏதாவது இடத்தில் இருந்தோ உண்டானது என்று ஆலோசித்தால் வேறு ஓரிடத்தில் இருந்தும் உண்டானதில்லை, அந்த பிணத்தில் இருந்துதான் உண்டானது. ஆனால் பிணங்கள் மேற்கூறியவாறு கெட்டு புழுத்து நீரொழுகி துர்நாற்றம் உண்டாக காரணம் என்னவென்று ஆலோசித்தால் ஜீவன் இல்லாததால்தான். ஜீவன் இல்லாததால்தான் அவ்வாறு ஏற்பட காரணம் என்னவென்றால் இரத்தம் இல்லாததால்தான். ஆனால் இரத்தம் எதுவாக இருந்தது என்றால் ஜீவனுடைய சக்தியாக இருந்தது. அந்த சக்திக்கே மனம் என்று சொல்லப்படுகிறது. அந்த மனதாக இருக்கின்ற சக்தி சர்வ வியாபியாய் ஜொலித்து கொண்டிருக்கிறது. அதற்குத்தான் குண்டலினி சக்தி என்று சொல்லப்படுகிறது. அந்த சக்தியிலிருந்துதான் உலகம் உண்டானது. ஆகையால் உலகத்தினுடைய தாயார் குண்டலினி சக்தியாகும். அந்த சக்திக்குத்தான் மனோசக்தி, will power என்று சொல்லப்படுகிறது. அவ்விதம் இருக்கிற சக்தி சடத்தில் இருக்கும் பொழுது சடத்தினுடைய எல்லா பாகங்களிலும் வியாபித்து கிடக்கிறது. அவ்விதம் சடத்தில் வியாபித்திருக்கின்ற சக்தியே இரத்தம். சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் தொடரும். ஆத்ம வணக்கம்.